காவேரியை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு எங்க வீட்டு புள்ளையவே நீ படிக்க வச்சிட்டீல்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து குமரன் பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் என்னமோ வேணும்னு தள்ளி விட்ட மாதிரி சொல்றேன், அவ என்னை சட்டையை பிடிச்சா எனக்கு கோவம் வந்துச்சு, அதனால தான் நான் மாடியிலேருந்து கீழே தெரியாம தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னு பசுபதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே குமரனுக்கு கோவம் வந்து பசுபதியுடைய சட்டையை போய் பிடிக்கிறாங்க. இன்னையோட உன் கதையை நான் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள அடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க குமரன். குமரன் ரோட்ல போய் நின்னுட்டு காவேரிக்கு வந்து கால் பண்றாங்க. வெண்ணிலா ஒன்னும் தற்கொலை செய்யல, பசுபதி தான் மாடியில இருந்து கீழே புடிச்சு தள்ளி விட்டுருக்கிறான் அப்படின்னு எல்லா உண்மையும் காவேரி கிட்ட சொல்லிடுறாங்க குமரன். நான் வீடியோல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு குமரன் சொல்றாங்க. குமரன் இப்படி பேசிட்டு போனது பார்த்துட்டு பசுபதிக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. ஒருவேளை அந்த காவேரி ரெக்கார்ட் பண்ண மாதிரி இவனும் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துட்டு போயிருப்பானோ ஆதாரத்தை அப்படின்னு சொல்லிட்டு குமரனை ஃபாலோ பண்ணி வந்து குமரனை வந்து வண்டியில இருந்து இடிச்சு தள்ளி விட்டுறாங்க கார்ல வந்து. அதுக்கப்புறம் குமரன் போன்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் எடுத்து டெலீட் பண்ணிடுறாங்க. இந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.